அனைவருக்கும் வணக்கம். பழனி மலைக்கு சென்றால் கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய மூன்று ராசிக்காரர்களை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனிக்கு பொதுவாக யார் வேண்டுமானாலும் போகலாம். செவ்வாயின் கதிர்வீச்சு அதிகம் இருக்கக்கூடிய இடம் பழனிமலை. குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்கள் பழனிக்கு சென்றால் நிச்சயம் அதிர்ஷ்டம் பெறுவது உறுதி. முக்கியமாக மேச ராசி மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் பழனிக்கு சென்று வந்தால் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். மேச ராசி பரணி நட்சத்திரக்காரர்கள் பழனி மலைக்கு செல்வது நன்மையை தரக்கூடியதாகும். செவ்வாய் தோஷம் உடையவர்கள் செவ்வாய் என்று போகர வழிபட செவ்வாய் தோஷம் நீங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மேச ராசி மற்றும் மேச லக்னக்காரர்கள் பழனி மலையில் விற்றிருக்கக்கூடிய பாலதண்டாயுதபாணியை தரிசிப்பது அவர்களுக்கு எதிரிகள் தொல்லையில் நீங்கக்கூடியதாகும், தொழில் வளம் பெருகக்கூடியதாகவும் இருக்குது. கோடீஸ்வரராக கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழிகளை அமைத்து தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பொதுவாக அதிர்ஷ்டம் வருவதில்லை, மிகவும் அரிதான அதிர்ஷ்டம் வருகிறது. மிதுன ராசிக்காரர்கள் அடிக்கடி தங்களது வாயில் இருந்து வரும் கடும் சொற்களால் பலரை காயமாக்கிவிட்டு பின் வருத்தமடைவாங்க. அத்தகையவர் பழனிமலை தண்டாயுதபாணியை வழிபட்டு வந்தால் நாக்கு வன்மை அதிகரிக்கும். இதனால் தொழில் வளம் பெருகும், பண வரவு அதிகரிக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி. அதிகமாக கோபப்பட்டு பேசும் தன்மை கொண்ட விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாயின் கதிர்வீச்சு அதிகம் இருக்கக்கூடிய பழனிக்கு சென்று போகர வழிபட பழனி முருகனையும் வழிபட்டு வர சாந்தம் பெறுவாங்க. பின் நீங்கள் தொட்டது எல்லாம் துலங்கும், தொழில் வளம் கைகூடும், கோடீஸ்வரராக கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த மூன்று ராசிக்காரர்கள் பழனி மலைக்கு சென்று பாலதண்டாயுதபாணியை வழிபட்டு வருவதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு வெற்றி காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் பழனி முருகன் கோவில் மூன்றாவது படை வீடாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த தலத்தின் மூலவர் நவபாசானத்தால் ஆனவர் போகர் என்ற சித்தர் இந்த தலத்தின் மூலவரை பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. உற்சவர் முத்துக்குமார சுவாமி. இந்த கோவில்தான் தமிழகத்தில் முதன் முதலாக பக்தர்களுடைய வேண்டுதல் நிமித்தம் அலகு குத்துதல், காவடி எடுக்கக்கூடிய பழக்கம் ஏற்பட்டது. நாரதர் கொடுத்த கனியை தனக்கு தராததால் கோவித்து கொண்டு முருகன் மயில் மீது ஏறி இந்த தலம் வந்திருக்காரு. சமாதானம் செய்ய அம்பிகை பின்தொடர்ந்திருக்காங்க. சிவனும் அவளை பின்தொடர்ந்திருக்காரு. முருகன் இந்த தலத்துல நின்றிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் பிற்காலத்தில் இந்த இடத்துல முருகனுக்கு கோவில் எழுப்பப்பட்டது. சுவாமி குழந்தை வடிவமாக நின்றதால குழந்தை வேலாயுதர் என பெயர் பெற்றிருக்காங்க. பழத்தின் காரணமாக முருகன் கோபித்து வந்தபோது அவரை கண்ட ஔவையார் பழனி என ஆறுதல் வார்த்தைகள் கூறியிருக்காங்க. முருகன் முதல்ல கோபித்து வந்த நின்ற தலம் என்பதால மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி தலமே மூன்றாவது படைவீடாக இருக்கு. முருகன் மயில் மீது அமர்ந்த கோலத்துல காட்சியளிக்கிறாரு. முருகன் குழந்தை வடிவமாக இருப்பதால இவருடன் வள்ளி தெய்வானை இல்லை. இவரின் சிவனின் அம்சம் என்பதால கருவறை சுற்றுச்சுவரில் தட்சிணாமூர்த்தி, பிரகாரத்துல பைரவர், சண்டிகேஸ்வரர் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி தலைமை குழந்தை வேலாயுதரை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மலைக்கோவிலில் தண்டாயுதபாணியை வணங்க வேண்டும் என்பதும் ஐதீகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாகத்தான் பழனிமலை தண்டாயுதபாணி கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிலை 18 சித்தர்களில் ஒருவரான போகர் என்பவரால் உருவாக்கப்பட்டது. 4448 அரிய மூலிகைகளை கொண்டு 9 விதமான நச்சு பொருட்களை உருவாக்கியிருக்காங்க. பின்னர் இந்த 9 விதமான நச்சு பொருட்கள் கலந்து நவபாசானம் என்னும் மூலிகையை உருவாக்கியிருக்காங்க. பல்வேறு நோய்களுக்கு இந்த மூலிகையை பயன்படுத்தலாம் எனவும் கண்டறிஞ்சிருக்காங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த நவபாசானத்தை கொண்டு முருகன் சிலையை அவர் உருவாக்கியிருக்காரு. அவர் உருவாக்கிய அந்த சிலையே தற்போது பழனிமலை முருகனாக நமக்கு காட்சியளிக்கிறது. பஞ்சாமிரதத்தாலும் பாலாலும் அபிஷேகம் செய்தால் மருந்து வெளிவரும் என்பதை உணர்ந்து தினமும் சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்திருக்காரு போகர். தன்னுடைய சமாதியை போகர் பழனிமலையிலேயே அமைத்து கொண்டிருக்காரு. கையில் கோலுடன் ஆண்டியை காட்சியளிக்கும் முருகன் சிலை நமக்கு உணர்த்துவது அனைத்தையும் துறந்தால் கடவுளை அடையலாம் என்பதுதான். அது மட்டும் இல்லாமல் முன்னர் கோவில் மூலவர் சிலை காணாமல் போயிருந்த அந்த சமயம் முருகன் அவ்வழியே வந்த சேர மன்னன் சேரமான் பெருமாள் கனவில் தோன்றி சிலையை மீட்டு மலை மீது கோவில் அமைக்குமாறு கட்டளையிட்டிருக்காரு. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. திருவண்ணாமலை கிரிவலம் எத்தனை சிறப்பு, அத்தனை சிறப்புகளும் இங்கு உண்டு. அக்னி நட்சத்திர நாட்களில் இங்கு கிரிவலம் செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. அது தவிர எல்லா நாட்களுமே கோவிலுக்கு வரக்கூடிய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சுற்றிவிட்டு படியேறுவாங்க. 450 மீட்டர் உயரத்தில் உள்ள மலை கோவிலுக்கு 690 படிகள் கடந்து வர வேண்டும். அது தவிர யானை பாதை என்னும் படியில்லாத வழியும் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. பழனி மலைக்கு திரு ஆவினங்குடி, தென்பொதிகை என்ற புராண பெயர்களும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பழனி மலையில் முருகன் கோவில் கொண்டிருக்கக்கூடிய கருவறையில் பழனி ஆண்டவர் அருகில் ஒரு சிறிய பெட்டி இருக்கு. இந்த பெட்டியில் ஸ்படிகலிங்க ரூபத்தில் சிவபெருமானும் உமாதேவியும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகப்படுவதாகும். நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் பயன்படுத்தப்படுவதாகும். இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்தவுடன் அகற்றாங்க. முடி முதல் அடிவரை என்கின்ற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தான் இருக்கு. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிகவும் ஒரு புண்ணியம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு நாளைக்கு 6 முறைக்கு தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்கிறாங்க. இது 5 முதல் 7 நிமிடத்திற்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்துறாங்க. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். முன்காலத்தெல்லாம் சந்தன காப்பை முகத்தில் சாத்தி கொண்டு இருந்தாங்க. பின்னால் இந்த முறை மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். இதனால் இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்தில் இருந்து நீர் வழிவிடும். அந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக நைவேத்தியமாக தருவதாக சொல்லப்படுது. தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண்மூக்கு, வாய், தோள்கள், கைவிரல்கள் போன்றவை மிக அற்புதமான உளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருக்கும். இது போகரின் கைவண்ணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிலையை சுற்றி எப்பொழுதுமே ஒருவித சுகந்த மனம் பரவிக்கொண்டே இருக்கும். இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தா 9 வருடம். அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின் தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சி எடுத்திருக்காரு. 4000த்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்கள்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. 81 சித்தர்கள் இந்த நவபாசனத்தை போகர் சொன்னபடி தயார் பண்ணியிருக்காங்க. கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செஞ்சு கட்டிய எத்தனையோ கோவில்கள் சிதிலமடைந்த போதிலும் நவபாசானத்தால் சிலை செய்த இந்த கோவில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதன் காரணம் சித்தர்களின் மகிமை அப்படின்னே சொல்லலாம். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சிறிய மரகத லிங்கம் இருக்கு. இவரை தரிசிக்க நாம் வலது பக்கமாக சென்றால் தீபம் காட்டினால் மட்டுமே இதை நம்மால் பார்க்க முடியும். பழனியில் 2 மரகத லிங்கம் இருக்கு. ஒன்று முருகன் சன்னதி, மற்றொன்று போகர் சமாதி. இந்த இரண்டுமே போகர் பூஜை செய்வதாகவும் சொல்லப்படுது. குடும்பத்தில் ஐஸ்வர்யம் உண்டாக, சகல தோஷங்கள் நிவர்த்தியாக அதிக அளவில் முருகனை வேண்டிக் கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.